வணக்கம். புதிதாக கட்டப்பட்ட புனித பாத்திமா அன்னை ஆலயத்தினை குடந்தை மறை மாவட்ட ஆயர் திறந்து வைத்து சிறப்பு திருப்பலியும் நடத்தினார். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam புனித பாத்திமா அன்னை ஆலய திறப்பு விழா மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் மறை மாவட்ட முதன்மை குரு புரோஜ் அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடந்தை மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலய கட்டுமானத்திற்கு பல்வேறு வகையில் பண உதவி, பொருள் உதவி மற்றும் பணி செய்த அனைத்து தரப்பினர் மற்றும் தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், மருத்துவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி சொல்லி நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். முன்னதாக புதிதாக திறக்கப்பட்ட ஆலயத்தில் குடந்தை மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஜெயங்கொண்டம் அன்னை அசோசியேட் உரிமையாளரும் பொறியாளருமான மார்டின் என்பவர் தங்கத்தேர் வழங்கினார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தம்பி, இடையில இடையில போகாதப்பா.
நம்முடைய ஆயர் அவர்கள் இந்த ஆலயத்தை திறந்து வைத்தார்கள்.
எம் பாத்திமா ஆலய அர்ச்சிப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேதகு ஆயர் அவர்களுக்கும் அருள் தந்தையர்களுக்கும் வரவேற்புரை வழங்க வருகிறார் நமது ஏ சின்னப்பராஜ் பங்கு பேரவை செயலர் அவர்களை வரவேற்க அன்புடன் அழைக்கின்றேன்.